உங்க கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடக்குது, அந்த தப்ப தட்டி கேட்கிறவங்களா, இல்ல நமக்கு என்ன வந்துச்சு, ஏதோ அடிச்சுக்கிறாங்க, ஏதோ நடக்குது அப்படின்னு கண்ணை மூடிட்டு போறவங்களா நீங்க? நம்மளோட சாஸ்திரம் என்ன சொல்றது தெரியுமா? நம்ம கண்ணு முன்னாடி எந்த தப்பு நடந்தாலும் அத கண்டிப்பா நாம அனுமதிக்க கூடாது. தர்மத்துக்கு அகெயின்ஸ்டா, நியாயத்துக்கு அகெயின்ஸ்டா உங்களுக்கு கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை நாம கண்டிப்பா தட்டி கேட்கணும். தப்பு செய்யறவனை விட உன் கண்ணு முன்னாடி நடந்த தப்ப தட்டி கேட்காதவனுக்கு தண்டனை அதிகம். என்னடா இது வித்தியாசமா இருக்குன்னு பாக்குறீங்களா? தப்பு செஞ்சாதான் தண்டனை, தப்பு செய்யாம அமைதியா நான் பாட்டுக்கு ஓரமா என் வேலையை பார்த்துட்டு போறேன், எனக்கு எதுக்கு தண்டனைன்னு கேக்குறீங்களா? சாஸ்திரத்துல அந்த மாதிரி ஒரு தர்மவான் தண்டனை அனுபவிச்ச கதையை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். என்னன்னு கேக்குறீங்களா? Mahabharata த்துல இருந்து ஒரு பெரிய சிறந்த கதாபாத்திரம் பீஷ்மரை பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போக நீங்க எல்லாம் ரெடியா? ஓகே, வணக்கம் மக்களே, welcome to our Divine Drops. So Mahabharata கதையில bhismar அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் மிக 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 முக்கியமானவர். bhismar அப்படிங்கிற ஒரு கேரக்டரே இல்லைன்னா குருவம்சம் வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அவர் தந்தைக்கு செய்து கொடுத்த சத்தியத்துக்காக அவர் கடைசி வரை கல்யாணமே பண்ணிக்கலைங்க. சோ சத்தியத்தை காப்பாத்தின கங்கை மைந்தன் bhismar. ரொம்ப நீதி நியாயம்னு நடக்கிறவர், நேர்மையானவர், தர்மத்தை தெரிஞ்சவர், தர்மத்தின் பாதையில் நடப்பவர், ஞானின்னு கூட சொல்லலாம். இவ்வளவு அவரை வந்து புகழுறதுக்கு வார்த்தையே இல்லை. ஆனா அப்படிப்பட்டவர் ஒரு சில நிமிடங்கள் மௌனங்களை காத்ததினால், ஒரு சில நிமிடங்கள் மௌனத்தை கா காத்ததினால் ஆறு மாத காலம் தண்டனையை அனுபவித்தார். தெரியுமா? தெரிஞ்சிருக்கும். நீங்களும் எல்லாருமே Mahabharata த்தை பார்த்தவங்க தானே. நமக்கு தெரிஞ்ச கதையில இருந்தே நமக்கு என்ன வாழ்க்கை தத்துவம்ன்றதான் எனக்கு சொல்ல பிடிக்கும். சோ அதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். bhismar வந்து பாண்டவரையும் ஒன்னாதான் வளர்த்தாரு, கௌரவரையும் ஒன்னாதான் வளர்த்தாரு. ஏன்னா அவரே ஒரு தர்மவான், நியாயவான் போது பிள்ளைகளுக்கு தப்பு சொல்லி வளர்ப்பாரா? இல்ல. சோ அவர் போட்ட விதையில நல்ல மரமா பாண்டவர் வளர்ந்தாங்க, முள்ளுக்காடா துரியோதனா வளர்ந்தான். ஏன்னா சகுனி மாதிரி ஒரு விஷப்பாம்புகள் எல்லாம் அவன் கூட இருந்து விஷத்தை கக்கி கக்கி கடைசியில அவனே ஒரு விஷப்பாம்பா ஆயிட்டான். duryodhanan ஒரு அதர்மி, அவன் தர்மமான பாதையில எந்த செயலுமே செய்யல. பாண்டவர்களுக்கு இழைத்த அதர்மத்துக்கும் அநீதிக்கும் அளவே இல்லை, அவ்வளவு செஞ்சிருக்கான். ஆனா பீஷ்ம பிதாமகர் ஒரு தர்மவான். அவர் வந்து ரெண்டு பேருக்குமே சமமா ரெஃபரி மாதிரி இருந்திருக்கணும், இருந்தார்.
இருந்திருக்கணும். ஆனா அந்த Mahabharata கதை முழுசுமே பாத்தீங்கன்னா பாண்டவர்களுக்கு மறைமுகமா சப்போர்ட் செய்தாரே தவிர பாண்டவர்களுக்கு கூட bhismar நிக்கல. அரசவையில அரசாங்கம் கெட்டு போயிடக்கூடாது, இந்த duryodhan ஏதாவது ஒரு தப்பு பண்ணிடுவான்னு சொல்லி அந்த அரசாங்கத்தை ராஜ்யத்தை காப்பாத்துறதுக்காக duryodhan பக்கம் தான் நின்னார். அதர்மம்னு தெரியுது, ஆனா அதர்மத்து பக்கம் நின்னார். சரி, அதை கூட மன்னிச்சிடலாங்க. அந்த அரசாங்கம், ராஜ்யம், குரு வம்சத்தோட அரசாட்சியை காப்பாத்தணும், பாரத தேசத்தை காப்பாத்தணும்னு அந்த பற்றுதல் எல்லாம் இருந்து அவர் ஏதோ செஞ்சிட்டாருன்னு வச்சுக்கலாம். ஆனா மன்னிக்கவே முடியாத ஒரு அநீதி நடக்குது. அந்த நேரத்துல இந்த மனுஷன் பேசாம இருந்தாரே, அது தப்பு தானங்க? நீங்க சொல்லுங்க, நீங்க இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? துச்சாதனன் அப்படிங்கிற ஒரு அசுரன் திரௌபதி அப்படிங்கிற அந்த குல மகள், அந்த குல விளக்கு, எல்லாருமே நம்ம கூட இப்ப கூட நம்மளோட வீட்டு மருமகளை வந்து மகாலட்சுமி குல விளக்குன்னு எல்லாம் சொல்றோமே, ஏன்? அந்த குலத்தை காப்பாத்த, அந்த வம்சத்தை விருத்தியாக்க வந்த குல தெய்வம், குல விளக்கு, குத்து விளக்கு, குடும்ப விளக்கு, எப்படி வேணா சொல்லிக்கலாம். அந்த மாதிரி அந்த ராஜ்ய சபையில எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்க அந்த நேரத்துல அந்த சபை நிறைஞ்சு இருக்கு. எல்லா பெரியவங்கல இருந்து சின்னவங்கல இருந்து மந்திரி, ராஜா, சேனாதிபதினு எல்லாரும் நிறைஞ்சிருக்க அந்த சபையில ஒரு பெண்ணுக்கு மானபங்கம் வருது. அதை இந்த மனுஷர் பார்த்துட்டு இருக்காருன்னா அதை மன்னிக்க கூடிய குற்றமா? மன்னிக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க மக்களே, சொல்லுங்க, மன்னிக்கலாமா? அது தப்புன்னு தெரியுது. அந்த திரௌபதிக்கு அங்க வந்து எல்லாரும் அவமானப்படுத்துறாங்க, மானபங்கம் பண்றாங்க, துகில் உயிரான் அந்த துச்சாதனன். அந்த நேரத்துல வந்து ஒரு பெண்ணானவள் என்ன பண்ணுவா? அந்த பெண் வந்து பாக்குறா, நம்மளை காப்பாத்த இந்த சபையில இருக்க பெரியவங்க யாரும் வரமாட்டாங்களா? திருதராஷ்டிரர் வரமாட்டாரா? ஆஹ் அதுக்கு அடுத்த பீஷ்ம பிதாமகர் உட்கார்ந்துட்டு இருக்காரே, அவரு எதுவும் சொல்ல மாட்டாரா? துரோணாச்சாரியர் குரு இவ்வளவு பெரிய ஒரு நியாயம் தெரிஞ்சவர், தர்மம் தெரிஞ்சவர் இருக்காரே, அவருமே எதுவுமே பேச மாட்டாங்களே. தன்னோட கணவரை பாக்குறா. கணவர்கள் எல்லாம் பிணை கைதியா இருக்காங்க. அஞ்சு பேரும் பிணை கைதியா இப்படி உட்கார்ந்துட்டு இருக்காங்க, சூதாட்டத்துல தோத்து போய். யார் வருவா காப்பாத்த? அதுக்கப்புறம் தன்னம்பிக்கையோடு அவளே அவளுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சா. என்னை காப்பாத்த யாரும் இல்லையா? இந்த நியாயமா? இது நீதியா? இந்த மாதிரி பெண்ணுக்கு ஒரு அவமானம் வர்றது, இதெல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்க, நீங்க எல்லாம் ஆம்பளையான்னு சொல்லி அவளே அவளை காப்பாத்திக்க போரிடுறா. அவளே அவளை காப்பாத்திக்க எவ்வளவு அவளால ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளவு ட்ரை பண்ணி கடைசியில எதுவுமே முடியாத போய்தான் அபயம் அபயம் ரக்ஷா மாம் கோவிந்தா அப்படின்னு கைய தூக்குறான். சரணாகதி, கம்ப்ளீட் சரணாகதி. நம்ம கூட திருப்பதியில போய் கையை தூக்கி கோவிந்தா கோவிந்தான்னு சொல்றோமே, அதுக்கு இதுதான் அர்த்தம்.
என்னோட எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன், எனக்கு நீ தான் சரண் அப்படின்னு அந்த பகவான் கிட்ட நம்ம சரண் அடைகிறோம் பாத்தீங்களா? அப்ப அவரோட பார்வை உங்க மேல படும். சூரியன் அப்படியே டைரக்டா உங்க மேல படுற மாதிரி. திரௌபதிக்கு வந்து அவர் உதவினார். யாராலையாச்சும் வந்து அந்த ஸ்டாப் பண்ண முடிஞ்சதா? அவர் பாட்டுக்கு சுண்டு வரல இருந்து அவுத்து விட்டுக்கிட்டே இருக்காரு. திரௌபதிக்கு புடவை சுத்திட்டே இருக்கு. ஆஹ் யாருமே வந்து அதை ஸ்டாப் பண்ண முடியல. துச்சாதனம் தான் டயர்டானா, இழுத்து இழுத்து இழுத்து. ஆனா திரௌபதி சரணாகதியில பகவானை நினைச்சிட்டு நின்னா அவளுக்கு எந்த டயர்ட்னஸும் இல்லை. சோ இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, bhismar வந்து அநியாயம் பண்ணல, அவரு தப்பு பண்ணல, ஆனா அவருக்கு தண்டனை கிடைச்சது. வாழ்க்கையிலேயே அந்த bhismar கேரக்டருக்கு கிடைச்ச பெரிய தண்டனை என்னன்னா அந்த ஆறு மாத கால அம்பு படுக்கை. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்தது. Mahabharata த்துல bhismar ஒரு நல்லவர், அவர் எந்த தீங்கும் இழைக்காதவர், அவர் வந்து ஒரு தர்மவான், ஒரு நீதிமான், ஒரு ஞானி, அவருக்கு ஏன் இந்த தண்டனைன்னா அவர் காத்த மௌனமே அவருக்கு தண்டனையாக வந்தது. நம்ம எல்லாம் சொல்லுவோம், இந்த மூக்குக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி இருக்க இந்த வாயை மூடினாலே பாதி பிரச்சனை அடங்கிடும்னு சொல்லி. ஆனா அந்த மனுஷன் அந்த வாயை திறக்காததுனால அம்பு படுக்கையில ஆறு மாத காலம் படுக்க வேண்டிய சூழ்நிலையாச்சு. ஏன் தெரியுமா? பெண்ணாகப்பட்டவள் பூ போல, பெண்ணாகப்பட்டவள் பாதுகாக்கப்பட வேண்டியவள். இந்த வீட்டிலேயா இருக்கட்டும், சமுதாயத்திலயா இருக்கட்டும், உத உலகத்திலயா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே ஒரு பெண்ணுக்கு அநீதினா அந்த இடத்துக்கே அழிவு அப்படின்னு தான் அர்த்தம். பெண் என்பவள் பாதுகாக்கப்பட வேண்டியவள். எந்த வீட்டுல ஒரு பெண்ணுக்கு மதிப்பில்லையோ அந்த வீட்டுல மகாலட்சுமி தங்க மாட்டான். எந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெண்ணுக்கு மதிப்பில்லையோ அங்க எந்த தெய்வ கடாட்சமும் உங்களுக்கு இருக்காது. கட்டின பொண்டாட்டிய மதிக்கல, ஆனா ஊர்ல இருக்க எல்லா கோவிலுக்கும் போய் நீங்க தர்ம தானம் பண்ணாலும் தெய்வம் உங்களுக்கு கண்டிப்பா எதுவும் செய்யாது. பெண்ணாகப்பட்டவள் அவள் உங்க மனைவியா இருக்கலாம், தாயா இருக்கலாம், மகளா இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், உங்க தோழியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கட்டும், இந்த சமூகத்துக்கு முன்னாடி பெண் என்பவள் பாதுகாக்கப்பட வேண்டியவள். இந்த தர்மத்தை யாரு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குங்க. எல்லா ஆண்களுமே இதை புரிஞ்சுக்கிட்டாங்க நடந்துகிட்டாங்கன்னா நம்ம சமுதாயமே, நம்ம உலகமே, நம்ம பாரத தேசமே ரொம்ப செழிப்பா மறுபடியும் பழைய மாதிரி ஆயிடுங்க. சோ மக்களே, தப்பு செய்யாதது நான் தர்மவான் அப்படின்னு சொல்றதை விட நான் நீதிமான், நான் ரொம்ப யோக்கியம், நான் எந்த தப்பும் செய்யாதவன், நான் யாருக்கும் எந்த பாவமும் செய்யாதவன் போற கேட்டகரி ஒரு பக்கம். ஆனா உன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு பாவம் நடக்குது, உன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடக்குது, நீ அதை பார்த்துட்டு கேட்காம போறேன்னா உன்னோட பாவ கணக்கு bhismar தான் எக்ஸாம்பிள்.
எனக்கு என்ன, நமக்கு என்ன வந்துச்சு, யாருக்கோ என்னமோ, நமக்கு என்ன போகுது, நம்ம ஏன் அடி வாங்கணும், நம்ம ஏன் பேச்சு வாங்கணும்னு சொல்லி நம்ம ஒதுங்கி போயிட்டோம்னா அந்த நிமிஷம் அந்த ஸ்பாட்ல இருந்து நீங்க ஒதுங்கிடலாம். ஆனா உங்களை எந்நேரம் வாட்ச் பண்ணிட்டு இருக்க சுப்ரீம் கேமரா ஒண்ணு மேல இருக்கு. பகவான்ற ஒரு சுப்ரீம் கேமரா நம்மளோட எல்லா சொல், செயல், நினைப்பு, சிந்தனை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கு. அந்த கேமரா கிட்ட இருந்து எப்படி மறையிறது? உங்க முன்னாடி ஒரு தப்பு நடக்குதுன்னா பயப்படாதீங்க, கேளுங்க, குரல் கொடுக்கணும். அதுதான் நல்ல குடிமகனுக்கு அழகு, நல்ல ஆண்மகனுக்கு அழகு. அதான் இந்த வீடியோவை பாக்குற ஆண்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நம்ம முன்னாடி ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை தட்டி கேட்கணும், ஒதுங்கி போக கூடாது. சோ இது வந்து ரொம்ப பெரிய பெஸ்ட் எக்ஸாம்பிள். இதை விட ஒரு சிறந்த எக்ஸாம்பிள்ல சொல்ல எனக்கு தெரியலங்க. சோ நீங்க தப்பு நடந்தா அதை தட்டி கேட்கிற கேட்டகரியா, இல்ல தப்பு நான் எந்த தப்பும் செய்யல எனக்கு என்ன வந்துச்சுன்னு போற கேட்டகரியா, நீங்க எந்த கேட்டகரியான மனுஷன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த இத்திஹாச கதையில வர ancient wisdom for modern problems அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த கண்டென்ட் பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அழகான கமெண்ட்டை எழுதி அனுப்புங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட நாடு, நம்மளோட தேசம், நம்மளோட இதிகாசம், நம்மளோட sanathanam, இது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட யங்ஸ்டர்ஸ்க்கு, வாரிசுகளுக்கு இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்துட்டு போனோங்க. அப்பதான் பாரதம் பாரதமா இருக்கும். என்ன மக்களே, நான் சொல்றது சரிதானே? ஓகே, சீக்கிரமா வேற ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் வந்து பாக்குறேன். இந்த போட்காஸ்ட் நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இதை ஒரு அவேர்னஸ் வீடியோவா, ஒரு எஜுகேஷனல் வீடியோவா, ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவா எடுத்துக்கிட்டு லைஃப்ல செயல்படுங்க. ஹரே கிருஷ்ணா, ராதேஷாம்.